சுனேய் பூலோ சதுப்பு நிலம் சிங்கப்பூர் அதிசயத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. சுனேய் பூலோ சதுப்பு நிலம் என்று ஒரு அழகிய இயற்கை வளம் வந்து இருக்கிறது என்பதையே அறியாமல் இருந்தது தான் சிங்கப்பூர். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து இயற்கை ஆர்வலர்கள் வந்து கூக்குரல் இடவே வந்து இதை பற்றி முக்கியத்துவம் உலகினருக்கு வந்து தெரிய வந்ததாம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிங்கப்பூர் இந்த இயற்கை வள சதுப்பு நிலத்தை பாதுகாப்பு பகுதியாக அறிவித்தது. நூற்றி முப்பது ஹெக்டேர் பரப்பளவு உள்ள இந்த நிலமானது பார்த்தீங்கன்னா ஏசியன் பாரம்பரிய பூங்காவாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பட்டியலிடப்பட்டது. அப்படி என்ன விசேஷம் இந்த ஒரு பகுதியில் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பவர்களுக்கு பதிலாக ஆயிரக்கணக்கான பறவைகள் இனிய குரல்ல வந்து ஓசை எழுப்புமா. சைபீரியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவிற்கு வந்து குடும் குளிரில் இருந்து தப்புவதற்காக தான் இடம்பெயர்ந்து செல்லும் பறவை கூட்டங்கள் இந்த வழியில தங்குமிடமாக இதை வந்து தேர்ந்தெடுத்து இங்கே வருமாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வந்து இங்கே ஒரு பூங்கா அமைக்கப்பட்டது. நாளுக்கு நாள் இதன் அருமை தெரிய வரவே இதன் பெருமை வந்து பரவியதுன்னே சொல்லலாம். சுனேய் பூலோ சதுப்பு நிலம் அதிகாரப்பூர்வமாக சிங்கப்பூர் பிரதம மந்திரி கோ சோக் டாங்கால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி திறந்து வைக்கப்பட்டதாம். சுனேய் பூலோ என்றால் வந்து மூங்கில் நதி என்ற மலேசிய மொழியில வந்து பொருள். ஒரு காலத்துல இங்க வந்து மூங்கில் மரங்கள் மிக அதிகமாக இருந்தது தான் இந்த பெயர் வந்து மூலம் அறியலாம். ஐந்து தசம் இரண்டு மைல் நீளமுள்ள இந்த பகுதி தரைமட்டத்தில் இருந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்துல வந்து இருக்கிறது. இரண்டரை மணி நேரத்துல இந்த பகுதியை முற்றிலுமாக சுற்றி பார்த்து விட முடியும். அது மட்டும் இல்லாமல் உப்பு நீர் முதலைகளையும் இங்கு வந்து காண முடியும். ஜெல்லி மீன்கள், ஈல் உள்ளவற்றையும் வந்து இங்கு வந்து காணலாம். அதோடு பார்த்தீங்கன்னா அரிய வகை பாம்புகள் இங்கு வந்து இருக்கிறதாம். நாய்முக நீர் பாம்புகள், மற்றது காட்டு விரிய நாகப்பாம்பு உள்ளிட்ட பல வகையான நாகங்களும் வந்து இங்கு இருக்கிறதாம். இங்கு ஐநூறு அரிய வகை தாவர இனங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதாம். சதுப்பு நில காடுகளில் மட்டுமே காணப்படும் மரங்களும் இங்கு வந்து ஏராளமாக இருக்கிறது. வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் வந்து இங்குள்ள பூங்கா திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதால தான் பார்வையாளர்கள் கூட்டம் மிக வந்து அதிகமாகவே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. மாணவர்களுக்கு இயற்கை வளம் பற்றி தெரிவிக்கும் பல்வகை திட்டங்களை வந்து இந்த சதுப்பு நில மையம் உருவாக்கி நடத்தி வருகிறதாம். சிங்கப்பூர் சுனேய் பூலோ சதுப்பு நிலத்துல அரிய பறவை இனங்கள், தாவர வகைகள், சதுப்பு நில அதிசயங்கள் உள்ளிட்டவற்றை வந்து கண்டு மகிழலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.